வணக்கம் சார். ஜீவ சமாதிகள் பற்றி நிறைய விஷயங்கள் நீங்கள் சொல்லியிருக்கீங்க இல்லையா? இப்போது ஒரு ஜீவ சமாதி இந்த இடத்திற்கு நம்ம சென்றோம் அப்படின்னா நம்மளுடைய அனைத்து பிரச்சனைகளும் தீரும் அப்படின்னு ஏதாவது ஒரு இடம் இருக்கா? அப்படின்னா அங்கே எப்போ செல்லணும் நம்ம?
ஸ்ரீ குருப்யோ நம. பூஜ்யாய ராகவேந்திராய சத்யதர்மரதாய ச பஜதாம் கல்பவృక్షாய நமதாம் காமதேனுவே. அசாத்திய சாதக சுவாமின் அசாத்தியம் தவகிம் வத ராமதீத கிருபா சிந்தோ மத்காரியம் சாதக பிரபு. எனக்கு ஜோதிடம் போதித்த அனைத்து குருமார்களையுமே வணங்கி இந்த நமது சேனல் நேயர்களுக்கெல்லாம் நல்ல விஷயங்களும் நவநிதிகளும் நவக்கிரகங்களுடைய அனுகிரகமும் கிடைக்கக்கூடிய மாதிரியான ஒரு இடம். கர்ம வினையே தீர்க்கக்கூடிய விஷயம்னா நமக்கு சித்தர்களுடைய குருமார்கள் தாங்க நம்ம கர்ம வினையை தீர்க்கிறவங்க. அவங்களுக்கு தான் நம்ம சூக்ஷ்ம சரீரம் தெரியும் அப்படிம்பாங்க. நம்ம வெளியே இருக்கக்கூடிய சரீரம் சாதாரணமாக நம்ம பார்க்கக்கூடிய உடல், இந்த உள்ளே இருக்கக்கூடிய உயிர்நிலை இருக்குது பாருங்கள், அது சூட்சமமாக இருக்கக்கூடிய சரீரம்னா உயிர்நிலை. இந்த உயிர்நிலையில் தான் கர்ம வினைகள் எல்லாமே அடங்கி இருக்குது. நம்ம சொல்கிற மாதிரி புனரப்பி ஜனனம் புனரப்பி மரணம் புனரப்பி ஜனனி ஜடரே சயனம்னு மீண்டும் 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 பிறப்பெடுத்து பிறப்பெடுத்து இந்த பிறவி பெருங்கடலை நீந்தாரே நீந்தார்னு சொன்ன மாதிரி எவ்வளவு பிறப்பெடுத்து வந்தோங்கிறது நமக்கு தெரியாது. எத்தனையோ பிறவிகள் கடந்து வந்திருக்கோம். அப்போ இது யாருன்னா குரு. குரு அப்படின்னா இருட்டை நீக்குபவர்னு அர்த்தம் இல்லையா? எந்த இருட்டை நீக்க போகிறாரு? லைட் சுவிட்ச் போட்டோன்னா நம்ம வீட்டில் கரண்ட்டு போனோன்னா வரக்கூடிய இருட்டையா? இல்லையா? வாழ்க்கையில் இந்த வாழ்வாங்கு வாழ்ந்து வந்த பல பிறவிகளில் இருக்கக்கூடிய நமக்கு ஏற்பட்ட அஜ்ஞானம் அஞ்ஞானம் அப்படிங்கிற அறியாமைங்கிற இருட்டை நீக்கக்கூடியவர்கள். எதை அறியணும்? நான் முதல் நான் யாருன்னு அறியணும். அப்போ என்னுடைய கர்மாவை நான் அறிய வேண்டும். இந்த கர்மாவை தீர்க்கக்கூடிய வழிகளை அறியணும். இப்போ விழி கிடைக்குமா, அபயக்கரம் கிடைக்குமா, குருநாதன் சரணத்தின் நிழல் கிடைக்குமா அப்படி. அலை மீது அலையாக துயர் வந்து சேரும்போது அஞ்சாதே எனும் குரலை செவி கேட்குமான்னு அந்த குரு தான். இப்போ கோடி ஜென்மம் நம்ம எடுத்தாலுமே கூட அவரோட அனுகிரகம் வந்துருச்சுன்னா இந்த சம்சார கடல்ங்கிறத நம்ம தாண்டிடலாம். இப்போ எல்லா இடத்துலையுமே குருங்கிறது வேண்டியிருக்கு. நமக்கு எதிர்காலமாக இருந்த குரு அப்படின்னா அப்பா. கண்டிப்பாக என்ன செஞ்சுட்டா அப்பா அப்படின்னு கேட்போம். அவர் தான் ஆரம்பித்து வச்சது வாழ்க்கையை. ஒரு பள்ளிக்கூடத்தில் ஆவன் நான் கொண்டு போய் விட்டுட்டு வந்தவர் அவர் தானே. அப்பா முதல் குரு, அதுக்கப்புறம் ஆசிரியர்கள். இதெல்லாம் லௌகீகமாக நம்மளுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய குருக்கள். ஞான மார்க்கத்தை அடையும் பொழுது தானே இந்த கர்மங்களை தீர்க்க முடியும் இல்லையா? இப்போ அதுக்கு நிறைய நம்ம பாரத தேசத்தில் எத்தனை மகான்கள், எவ்வளவு புண்ணியம் செய்த பூமி இது, எத்தனை மகான்கள், எத்தனை சித்தர்கள், எத்தனை ஞானியர்கள் தோன்றிய ஒரு பூமி.
ஸோ இப்படி இந்த பாரத தேசத்தில் பல மதங்கள், நிறைய வழிகள். உங்களுக்கு நீ இதில் தான் போகணும்னு உங்களை சொல்லவே இல்லை. ஏதோ ஒரு வழியில் வந்து ஞானமடி, எதையாவது படித்து மேலே வான்னு சொல்கிறது இல்லையா? அப்படித்தான். ஒரு பக்கம் அத்வைத சித்தாந்தம், ஒரு பக்கம் விசிஷ்டாத்வைத சித்தாந்தம், ஒரு பக்கம் துவைத்த சித்தாந்தம்னு 3 பெரிய மதங்கள் உருவாயிருக்கு. அது போக ஜைன மதம், அந்த மதம், புத்த மதம்னு நிறைய இருந்தாலும் நமக்கு இங்கே இருக்கக்கூடிய பிரதான இந்து சனாதனத்தினுடைய மதங்கள்லாம் இதெல்லாம் தான். இதில் மத்வ மதத்தின் கொள்கையின் அடிப்படையில் இப்போ ராகவேந்திரர் பார்க்குறோம். இந்த ராகவேந்திரருடைய அந்த வழியில் முன் தோன்றியவர்கள் இருக்காங்க. ஸ்ரீமத் மத்வாச்சாரியார் அவருடைய பரம்பரையில் வந்தவர்கள். மிகப்பெரிய அற்புதங்களை நிறுத்தி எத்தனையோ பேரை நம்ம பார்த்துட்டே போகலாம். ஒவ்வொருத்தரும் அவ்வளவு விசேஷமான சக்தி வாய்ந்தவர்கள். அப்படி ராமாயணத்துடன் தொடர்பு கொண்ட ஒரு இடம், ராமாயணத்தோடு ரொம்ப நெருங்கிய தொடர்பு இருக்கக்கூடிய இடம். ராமாயண காலத்தில் கிஷ்கிந்தை கிஷ்கிந்தைன்னு வாலி வாழ்ந்த இடங்கள், வாலி ஆட்சி செய்த இடம்னு எல்லாம் சொல்கிறோம் இல்லையா? நம்ம அந்த கிஷ்கிந்தை எங்கே இருக்குது? ஹம்பி அப்படிங்கக்கூடிய இடம் தான் கிஷ்கிந்தை. அதுதான் வாலியினுடைய அந்த ஏரியா. ராமர் அங்கே தானே வரார். வாலியை வதம் செய்து சுக்ரீவனுக்கு பட்டம் சூட்டி ஆஞ்சநேயனை கண்டு மகேந்திரகிரி பர்வதம்னு சொல்கிறோம், அதெல்லாம் இருக்கக்கூடிய அந்த பகுதிகளெல்லாம் அங்கே தான் வருது. ஆனே குந்தி அப்படிங்கிற ஒரு இடம். இந்த ஆனே குந்தி கஜகக்ஃபரா அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த ஆனே குந்தி எங்கே இருக்குது? ஹாஸ்பேட்னு கர்நாடக மாநிலத்தில் இருக்கக்கூடிய ஹாஸ்பேட், அதுக்கு பக்கத்தில் ஹம்பி, ஹம்பிக்கு நியர்பையில் இருக்கக்கூடியது ஆனே குந்தி. மந்திராலயம் வழியாக வந்தோம்னா கங்காவதிங்கிற ஊர், அதை தாண்டி ஆனே குந்தி வரும். இந்த ஆனே குந்தி அப்படிங்கிற இடத்தில் இருக்கக்கூடிய நவபிருந்தாவன க்ஷேத்திரம். 9 பெரிய அவதார புருஷர்களுடைய தபஸ்விகளுடைய ஜீவ சமாதி பிருந்தாவனங்கள் அமைந்துள்ள இடம்தான் இந்த நவபிருந்தாவனம். நிறையா சொல்லியிருப்பாங்க. எத்தனை தடவை சொன்னாலும் சில விஷயங்கள் நிறைய தினமும் கந்த சஷ்டி கவச்சம் சொல்கிறோம், சலிக்குதா இல்லையே? அந்த மாதிரி தான் இந்த ஞானியர்களுடைய விஷயங்கள். அப்படி 9 மகான்களினுடைய ஜீவ சமாதி ஒரே இடத்துல, தமிழ்நாட்டில் கூட ஈரோடு பக்கத்தில் இருக்குது 9 நவபிருந்தாவனம்னு ஒரு இடம் இருக்குது. பட் இது அதுக்கு முன்னாடி ரொம்ப பூர்வீகமான ஒரு இடமா இது இருக்குது. வாலி ஆட்சி செய்த கிஷ்கிந்தை தான் அந்த இடம். மேலும் விஜயநகர பேரரசுன்னு நம்ம கேள்விப்பட்டிருக்கோம். கிருஷ்ணதேவராயர் ஆட்சி செய்த காலம், அதுக்கப்புறம் வந்தவங்க ஹரிஹரர் புக்கர், இதெல்லாம் இருந்தது எல்லாமே இந்த ஹம்பி தான் விஜயநகர பேரரசாக இருந்தது. இன்றைக்கும் கூட அங்கே இருக்கக்கூடிய விருப்பாச்சீஸ்வரர் கோயில்னு இருக்குது. அதோட அந்த விஜயநகர பேரரசோட கடைத்தெருவே அங்கே இருக்கக்கூடியதாக நம்ம இன்றைக்கும் அதனுடைய அமைப்புகள் பார்த்துக்கலாம். ஹம்பி எவ்வளவு பெரிய ஒரு புராதான சின்னங்களை கொண்ட இடம்னா வெறும் இந்த நவபிருந்தாவன தரிசனம் மட்டும் அல்லாமல் அங்கே இருக்கக்கூடிய அந்த சிற்பங்கள், கலை இது எல்லாம் வந்து ரொம்ப விசேஷமானது. பாமினி சுல்தான்களால் சூறையாடப்பட்ட இடம். விஜயநகர பேரரசு அளந்ததே அப்படித்தான். அதுக்கப்புறம் மீண்டும் மீண்டும் இந்த ஹிந்து சாம்ராஜ்யம்னா விஜயநகர பேரரசு தான். அப்படி இருந்த இடம். இங்கு சமாதியாகியுள்ள இந்த ஆனேகுந்தியில் நவபிருந்தாவனம், இங்கு சமாதியாகியுள்ள எல்லாருமே நம்ம மந்திராலய மகான் குரு ராகவேந்திரனுடைய முன் தோன்றல்கள், அவருடைய குருமார்கள் எல்லாமே. ராகவேந்திரருடைய குரு சுதீந்திரர், அவருடைய பிருந்தாவனமும் அங்கே தான் இருக்குது. ராகவேந்திரர் பிரகலாதராக இருந்து அதுக்கப்புறம் வியாசராஜராக வந்து அதுக்கப்புறம் தான் ராகவேந்திரராக அவதாரம் பண்ணுறார். 3 அவதாரங்கள் ராகவேந்திரருக்கு. அப்போ ராகவேந்திரனுடைய முன் அவதாரமான வியாசராஜர். வியாசராஜர்னு ஏன் வியாச தீர்த்தர் தான் இருக்கணும், சாமியார் தானே அவருக்கு, எதுக்கு ராஜான்னு பேருன்னா, கிருஷ்ணதேவராயனுக்கு அவனுடைய ஜாதக ரீதியாக ஏற்பட்ட குஹயோகம்னு ஒரு யோகம் ஏற்பட்டது. அந்த குஹயோகத்தினால் அக்னி மற்றும் சர்ப்பத்தினால் தீண்டப்பட்டு அவனுக்கு மரணம் சம்பவிக்கக்கூடிய ஒரு சந்தர்ப்பம் வந்தது. ஸோ இதை வியாசராஜர் தன்னுடைய ஞான திருஷ்டியால் அறிந்து அந்த குஹயோகம் ஏற்படக்கூடிய காலத்தில் இந்த ராஜாவை வந்து அந்த ராஜ பதவியிலிருந்து நீ விலகிடு, இதனால தான் உனக்கு ஆபத்து வருது, அன்ற ஒரு நாள் நீ ராஜாவாக இருக்காத. இப்போ ஒரு நாள் முதல்வர் மாதிரி முதல்வன் படத்தில் பார்த்தோம், அந்த ஒரு நாள் நீ ரிசைன் பண்ணிவிடு, அன்றைய ஒரு நாள் நான் இருந்து என்னுடைய ஹரியினுடைய இறைவனுடைய அருளால் அதிலிருந்து உன்னை காப்பாற்றுறேன், நான் பண்ணுறேன்னு அவர் சொல்றார். இறைவன் அருளால் உனக்கு அனுகிரகம் ஆகும் சொல்ல, அந்த குஹ யோகம் ஏற்படக்கூடிய அந்த காலத்தில் கிருஷ்ணதேவராயரனுடைய சிம்மாசனத்திலே அமர்ந்து ஆட்சி பொறுப்பை ஏற்றுக்கொண்டு அந்த கர்நாடக சிம்மாசனாதிபதியாக இருந்தவர் வியாசராஜர். அப்படிப்பட்ட அந்த ராஜ்யத்தை காப்பாற்றி கொடுத்தார். அதிலிருந்து அவருக்கு வியாசராஜருங்கிற பேரும் அந்த சிம்மாசனமும் கூட அவருக்கு அளிக்கப்பட்டது. இன்றைக்குமே அந்த வியாசராஜர் இந்த பரம்பரை வந்து அந்த மடத்தில் பார்த்தீங்கன்னா டெய்லியுமே மாலை நேரங்களில் வந்து இந்த அவருடைய அந்த நிகழ்வு செய்யப்படுகிறது. தர்பார் அப்படின்னு சொல்லிட்டு அந்த நிகழ்வு நடக்கும். அப்போ உட்கார்ந்து அந்த சுவாமிகள் அந்த தர்பாரில் உட்கார்ந்து அக்ஷதை கொடுத்தாங்கன்னா வியாசராஜரே அமர்ந்து கொடுத்ததுக்கு நிகர்னு சொல்லுவாங்க. அப்படி ஒரு விசேஷமான அவர் வியாசராஜர். அவர் பண்ணின விஷயங்கள் ஒரு இந்திய தேசம் முழுவதும் 700 ஆஞ்சநேயர்களை பிரதிஷ்டை பண்ணியிருக்கார் வியாசராஜர். அவர் பிரதிஷ்டை பண்ண ஆஞ்சநேயர் எல்லாமே விசேஷம். தாராபுரத்தில் இருக்கக்கூடிய ஆஞ்சநேயர், கோயம்புத்தூரில் பார்த்தீங்கன்னா மார்க்கெட் மத்திய பகுதியில் இருக்கக்கூடிய ஆஞ்சநேயர், திருப்பதியில் பண்ணியிருக்காரு. எல்லா ஊர்லேயுமே அவர் பண்ணின ஆஞ்சநேயரனுடைய சிலாஸ்தாபனம் இருக்குது. அவ்வளவு விசேஷமாக இருக்கும் அவர் பண்ணியிருக்கக்கூடிய ஆஞ்சநேயர். அதே ஹம்பிலே யந்திரோத்தாரக ஆஞ்சநேயர்னு ஒன்று இருக்குது. நம்ம இப்போல்லாம் மாயன் கேலண்டரில் இருக்கிறது மாயன் சக்கரம்னு சொல்லிட்டு இந்த வாட்ஸ்அப்பில் ஃபேஸ்புக்கில் எல்லாம் கச்சாப்பிச்சான்னு போட்டிருப்பாங்க. ஒரு ஆஞ்சநேயர் தான் அது. ஒரு யந்திரத்துக்குள்ளே ஒரு ஆஞ்சநேயர் இருப்பார். யந்திரோத்தாரக ஆஞ்சநேயர் அவர். இந்த தூபம் காமிப்போம் பாருங்க சாமிக்கு, அந்த கரியில் அந்த யந்திரத்தை வரைஞ்சாராமா, அது அப்படியே உத்பவமாகி இங்கும் இன்றைக்கும் அந்த ஹம்பியில் அங்கே தான் பம்பா நதி இருக்குது. பம்பா நதிங்கிறது ஹம்பியில் இருக்குது. அங்கே சக்கர தீர்த்தம்னு பேர் அந்த இடத்துக்கு. அதில் அந்த மலை மேலே அந்த ஆஞ்சநேயர் இன்றைக்கும் இருக்கார். அவ்வளவு விசேஷமான பலன்களை தரக்கூடியவராக இருக்கார். அதில் அவருடைய அந்த ஸ்லோகத்தை சொன்னாவே போரும், உனக்கு 6 மாத காலங்கள் விடாது ஜபித்து வந்தால் உன்னுடைய அனைத்து விஷயங்களும் நிறைவேறும்னு அப்படி ஒரு விசேஷமான ஒரு மகான் வியாசராஜர். அவரோட ஜீவசமாதி ஒரு தீவு மாதிரியான ஒரு இடம்ங்க. பத்ரா நதி, துங்கா நதி, இது ரெண்டுமே இணையக்கூடிய ஒரு இடம். ஒரு பக்கம் பத்ரை வரும், ஒரு பக்கம் துங்கை வந்து துங்கபத்ராவாக மாறக்கூடிய இடம். அந்த நதியினுடைய மத்திய பாகத்தில் மிகப்பெரிய ஒரு பாறை கொண்ட அமைப்பு, அதன் மேலே 9 ஜீவ சமாதிகள், நவமணிகள், நவ தவமணிகளினுடைய பிருந்தாவனம் இருக்கக்கூடிய இடம். படகுல தான் போய் தரிசனம் பண்ண முடியும். ராமர் லக்ஷ்மணர் சீதையை தேடி செல்லும் பொழுது அந்த நாம் சொன்ன அந்த பாறை பகுதியில் தான் அமர்ந்து சென்றதாக இருக்குது. ஸோ அங்கே ஒரு ஆஞ்சநேயர், அவர் இன்னும் விசேஷம். ரங்கநாதர் ஒன்று இருக்குது, அது இன்னும் விசேஷம். அந்த ஆஞ்சநேயர் இடத்துல விளக்கேற்றி வழிபாடுகளை செய்ய எல்லாமே நமக்கு கைகூடும் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு இடம். துவைத்த மத ஸ்தாபகராக இருந்த மூலகுருவான மத்வாச்சாரியாரனுடைய பிரதான சீடர்களில் ஒருவரான பத்மநாப தீர்த்தர்னு அவருடைய பிருந்தாவனம் அப்படின்னு இருக்குது. பத்மநாப தீர்த்தர், இவங்க இருக்கிறவங்க எல்லாருமே மகாசக்தி வாய்ந்தவர்கள் அப்படின்னு சொல்கிறோம். அப்படி தீராத வியாதிகளை எல்லாம் தீர்த்து வைக்கக்கூடிய, நடக்காத காரியங்களை எல்லாம் நிறைவேற்றி தரக்கூடிய, நவக்கிரக தோஷங்களை நீக்கும் ஸ்தலமாக, நவக்கிரக தோஷங்களை நீக்கும் ஸ்தலமாக நம்ம முதலே சொன்ன கர்ம வினையை யார் தீர்ப்பாங்க? நம்ம கர்ம வினையனுடைய தாக்கங்களை தீர்க்கக்கூடிய ஒரு இடமாக இந்த நவபிருந்தாவனத்தில் இருக்கும் இந்த மகான்கள் எல்லாரும் அபரிமிதமான சக்தி வாய்ந்தவர்கள். அப்படி ஒரு அவர் தப்போ சக்திகள் அங்கே நிறைந்து இன்றைக்கும் இரவு நேரத்தில் அங்கே ஒரு ஒளி சுற்றிட்டே இருக்கும்னுலாம் கேள்விப்பட்டிருக்கோம். அப்படி ஒரு அற்புதமான ஒரு க்ஷேத்திரம். அப்படி இந்த பத்மநாப தீர்த்தர், கவீந்திர தீர்த்தர், ரகுவர்ய தீர்த்தர், சுதீந்திர தீர்த்தர், வியாசராஜர், கோவிந்த உடையர், வரிசையா அங்கே நிறையா இருக்காங்க. அவங்களையெல்லாம் நம்ம முதல் போனோன்னா போய் டப்புன்னு தொட்டுடக்கூடாது. அவங்கெல்லாம் ஒரு தபஸ்விகளாக இருக்கக்கூடியவர்கள். தூரம் இருந்த மாதிரி விளக்கேற்றி நமக்கு எத்தனை முறை வலம் வந்து வேறொன்றும் பண்ண வேண்டாம். அவங்கள பிரதட்சணம் பண்ணி நமஸ்காரம் பண்ணி, அப்பா எங்களுடைய எல்லா கர்ம வினைகளால் ஏற்பட்ட தோஷத்தை எல்லாம் நீக்கி எங்களுக்கு நன்மைகளையே கொடுங்கன்னு சொல்லி பத்மநாபம் கவீந்திரஞ்சன் அந்த ஸ்லோகமும் இருக்கும், அதையும் சொல்லி வாகீச தீர்த்தர் அப்படிங்கிறவங்க அவருடைய பிருந்தாவனமும் அங்கே இருக்குது. ஸோ இவர்களை சென்று நீங்கள் வணங்கி வர உங்கள் நவநிதிகளை தரக்கூடிய நவ சிந்தாமணிகளான இந்த நவபிருந்தாவன தரிசனம் உங்களுக்கு எல்லா விதமான நன்மைகளையும் கர்ம வினைகளையும் தீர்க்கக்கூடியதாக இருக்கும். ஹாஸ்பேட் பக்கத்தில் இருக்கக்கூடிய ஆனே குந்தி, இது ஹம்பிங்கிற இடத்துல இருக்குது. கண்டிப்பாக போய் ஒரு முறையாவது இவர்களை தரிசனம் செய்து வரும் பொழுது நமக்கு கண்டிப்பாக நவபிருந்தாவனம் மாத்திரம் இல்லை, அங்கிருந்து அப்படி மந்திராலயமும் கிட்டக்க இருக்குது. கலியுக காமதேனுவான ராகவேந்திரரையும் தரிசித்து வாங்க. வாழ்க்கையில் எல்லா நன்மைகளையும் கிடைக்கும். நன்றி, வணக்கம்.
ரொம்ப அருமை சார். நவ பிருந்தாவனமும் எப்படி செல்லணும், யார் யாரெல்லாம் போகலாம், போனால் என்ன நன்மை, மெயினாக கர்மா கழியும், அவங்களுக்கு இருக்கக்கூடிய ரோகம் தீரும் அப்படின்னு ஒரு அருமையான தகவல் சொன்னீங்க. நன்றி.